மன்னாரில் நடைபெற இருக்கும் அப்பிரதேசத்திற்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய காற்றாலை அமைக்கும் திட்டம் மற்றும் கணியம்மன் அகழ்வு திட்டம் இரண்டினையும் எதிர்த்து முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் மண்ணிலிருந்து மன்னார் வரை தன்னார்வ இளைஞர் அணியினரால் முன்னெடுக்கப்பட்டுள்ள நடைபவனியும் அதற்கான காட்சியும் கருத்துக்களும் இந்த குறுகிய வீடியோவில் உங்களுக்கு வணக்கம் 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 தினம் மட்டும்பவணி வளர்க்க வணக்கம் என்னென்னு சொல்லிட்டு இருந்து தான் எங்களுடைய அழிப்பு என்றது நடைபெற்றது இங்கேதான் எங்களுடைய ஆயுதம் மவுனிப்பு என்றது நடைபெற்றது அதற்கு பிற்பட்ட காலங்களிலும் நில ஆக்கிரமிப்புகள் காணாமல் போதல் அல்லது போனால் விசாரணை பயங்கரவாத தடை சட்டம் என்று தொடர்ந்து போய் கொண்டிருக்கின்ற நேரத்தில் இன்று எங்களுடைய மன்னார் மண்ணில் காற்றாலை அமைக்கிற திட்டம் கனிய மண் அகழ்வு எதுக்கு எதிராக முப்பத்தி எட்டாவது நாளாகவும் போராடி கொண்டிருக்கின்றார்கள் மன்னார் மக்கள் மாவட்டத்தில் இருந்து இன்னொரு மாவட்டத்திற்கு கரம் கொடுக்கிற ஒரு முகமாக தன்னார்வா அதாவது இளையோர்களாக எந்தவித பாட்டி எந்தவித கட்சிகளும் இல்லாமல் நடைபயணம் விழிப்புணர்வு பேரணி ஒன்றை கொண்டு செல்வதற்கு இளைஞர்களாக முன்னெடுத்து என்ன நாங்கள் ஒரு விழிப்புணர்வு ரீதியாகவே இந்த மக்களுக்கானதான் காற்றாலை திட்டம் மக்களுக்கானதா முதலாளிகளுக்கானதா எமது வளத்தை அழித்துவிட்டு யாருக்கானது உங்கள் அபிவிருத்தி எமது நிலங்களும் எமது வளங்களும் நமக்கானதே முதலாளிகளின் அறி அடிவருடிகளாக இல்லாது எதிர்காலத்தை சிந்திப்போம் கனிய மணல் சுரங்கம் மட்டுமல்ல நாட்டிற்குத்தானது தீவின் மணல் திட்டுகள் கடலோர பாதுகாப்பாகவும் நன்னீர் நீர்நிலைகள் சுற்றுச்சூழல் அமைப்புகள் மற்றும் உள்ளூர் வாழ்வாதாரங்களையும் பாதுகாக்கின்றது பெரிய அளவிலான சுரங்கமானது மண்ணரிப்பு கடல் நீர் ஊடுருவல் சதுப்பு நில அழிவு மற்றும் மன்னர் மீன்வள மீள முடியாத சேதத்தினை ஏற்படுத்துவதனால் குடியிருப்பாளர்கள் நேரடியாக இதனை நம்பியுள்ளதனால் தீவு புவியியல் ரீதியாகவும் சுற்றுச்சூழல் ரீதியாகவும் மணல் சுரங்கத்திற்கு காரணிகளை நாங்கள் பிரதானமான பண்ணி இருக்கிறோம் ஒன்று கனியமண் அகழ்வு இரண்டாவது கரையோர பாதுகாப்பு கடல்வாழ் மீன் அழிவடைகிறது கண்டல் நிலங்கள் அழிவடையும் கரையோர மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் இதை மையப்படுத்தி சுற்றுப்புற சூழலை பாதுகாக்கிறதுக்கான இந்த விழிப்புணர்வு தேவை என்றதுல தன்னார்வ இளைஞர்களாக தொண்டு பிரச்சரித்த நாங்கள் மூன்று நாட்களுக்கு நாங்கள் இதை கொண்டு போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறோம் இப்பொழுது நீங்கள் இதை பார்க்கலாம் இந்த காற்றாலையாள வர பிரச்சனைகள் என்ன இந்த காற்றாலையால் வர பிரச்சனை மண் அதாவது எங்களுடைய பலங்கள் வந்து பிரதானமாக சூரிய ஆடப்படுவதை நாங்கள் எதிர்க்கிறோம் அது மன்னாருக்கு அதுதான் அந்த நோட்டு இந்த துண்டு பிரசரத்தில் சொல்லப்பட்டது போல நாங்கள் வந்து மன்னாருக்கு மட்டுமல்ல பொதுவாக இந்த நாட்டுக்கு அது ஒரு ஆபத்தானதாக நாங்கள் இருக்கிறோம் அடுத்தது வந்து கரையோர அதில் சுரங்கம் செய்வதனால் கரையோரம் பாதிக்கப்படுகின்றது தண்ணீர் கடல் நீர் வந்து உள்ளே வருகின்றபடியினாலே அவர்களுடைய கடலோர கண்டல் தாவரங்கள் பாதிக்கப்படுகின்றது கரிவோர மக்கள் அதனை நம்பி இருக்கின்றதால் அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் பிற்பட்ட காலங்களில் அவர்கள் வாழ்வாதாரம் இல்லாத பொழுது அதிலிருந்து இடப்பேர் ஒன்றை சந்திக்க நேரிடலாம் ஆஹ் இதுல ஒரு விஷயம் உங்கள்ட்ட இப்ப சொல்லணும் அது என்னன்னா இப்ப வந்து நானு பங்களாட்ல போனது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படி பங்களாட்ல இருக்க நாட்ட வந்து இப்ப diesel ல மாத்துறதுக்கு வேணும் அப்படி இருக்க பட்சத்துல இப்படி இப்ப காற்றாலைகள் போட்டா கரண்ட் எடுக்கலாம் தானே அதை என் அதை தடுக்குறீங்க அஹ் அது மாதிரி வந்து காற்றாலை ஆலைதான் மின் மின்சாரம் வந்து உற்பத்தி காற்றாலையை விட வந்து மிகச்சுவமானது ஒரு விஷயம் வந்து சோழர் சோழர் வந்து நீங்கள் மழை காலத்தில் எடுக்கிறத கஷ்டப்பட்டு சொன்னீங்கன்னு சொன்னால் இந்த கடல் எலையில் இருந்து மின்சாரத்திருக்கக்கூடிய ஒரு ஒரு தொழில்நுட்பம் ஒன்று இருக்குது அது வந்து கட்டார் சவுதி அரேபியா போன்ற நாடுகள்லேயே வந்து அந்த தொழில்நுட்பத்தை தான் பயன்படுத்துகிறாங்க அவங்களே வந்து காற்றாலையை பெரும் பெருசாக பயன்படுத்துறீங்க ஆனால் வந்து நாங்கள் வந்து இந்த காற்றாலையை பயன்படுத்தணும் காற்றாலை பயன்படுத்துவதால் வேற ஒரு பக்க விளைவுகள் இல்லைன்னு சொன்னா காற்றாலையை பார்க்கலாம் இல்லாட்டி காற்றாலையை தவிர வேற வழியே இல்லைன்னு சொன்னா காற்றாலையை பயன்படுத்தலாம் இப்ப காற்றாலையை விட எங்களுக்கு நேரத்தை அதை விட நிறைய வழி இருக்கு வழிமுறை அழுத்தியைக்குள்ளே ஏற இந்த விஷயத்தை நாங்கள் கொண்டு வரணும் தான் அது அது தேவையில்லாமல் மற்ற விஷயத்தை செய்கிறாமல் தான் உங்களுக்கு குறைக்கும் சிஸ்டம் நீங்க சொல்றீங்க மற்ற இன்னமும் ஒரு விஷயம் இந்த அதில் சொன்னீங்கள் கொண்டு

முதலாளிகள் கடையிலவே போட்ட வந்து ஒப்பந்தத்தை எங்களுக்கு காட்டினா காற்றால மின்சாரம் மட்டும்தான் அடுக்கணும் போன்ற விஷயம் எங்களுக்கு தெரிய வரும் மற்றது வந்து வெறுமனே வந்து முதலாளிகள் வந்து எங்களுக்கு உதவி செய்யணும்ன்றதுக்காக வந்து தாங்களோட இந்த வேலையில் செய்ய மாட்டாங்க இந்த அதானி அம்பானியினுடைய முதலீடுகள் வந்து இந்தியாவில் பெருமளவில் இருக்கு உலக நாடுகள் இருந்தாலும் இந்தியாவில் இருக்குது இந்தியாவில் வந்து இவங்களுடைய இந்த முதலீடுகள்ல வந்து மக்களுக்குரிய பாதிப்பு இருக்குன்னு சொல்லி அந்த மக்களுடைய அங்க பாதிக்கப்பட்ட அந்த அவங்களோட இடத்த பாத்து பண்ண முடியும் தெரியும் அப்ப சொந்த நாட்டில இருக்கிற மக்களுக்கே வந்து உண்மையா இல்லாதவர்கள் சொந்த நாட்டில இருக்கிற மக்களே அழிக்கிற வேலை செய்வார்கள் எங்கட நாட்டு மக்களுக்கு மட்டும் அப்படி உதவி செய்வார்கள் இந்த இந்த எந்த நம்பிக்கையை வச்சுக்கொண்டு இவன் நம்பிடும் என்றதான் நம்மளோட அடுத்த அடுத்த கட்டமான கேள்வி இப்படி முதலாளிகளை இது சம்பந்தமாக இப்ப கடந்த ஒரு பதினெட்டு நாட்கள் இருபது நாட்களுக்கு முதல் வந்து ஏழாவது இடம் ஒரு மழையா கொடுத்து ஒரு மாதம் இந்த வேலை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டது இப்ப பைனாலாம் தேதி அதனுடைய அந்த ஒரு மாத காலக்கேடு முடிகிறது நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்க நல்லது கிடைக்குமா இல்லை இது வந்து என்ன சொன்னால் ஒருமனை வந்து முதலாளிகளுக்கான ஒரு நிகழ்ச்சி நிலையால் தான் போய்கொண்டிருக்கு நான் ஒருமனை வந்து இலங்கை விட உலக நாடுகள் உள்ளா வந்து அரசியலை வந்து ஆட்டி படைச்சி கொண்டிருக்கிறதோ என்ன பொறுத்த வரைக்கும் உலக பெரும் முதலாளிகள் தான் இவங்க வந்து தங்களுடைய லாப நோக்கத்தை முக்கியமாக சொல்றாங்களே தவிர மக்களுடைய நலனை வந்து எந்த இடத்துல முக்கிய முக்கியமாக கொண்டது என்ன பொறுத்த வரைக்கும் அமைக்கிறது அமைக்கிறதுக்குரிய நடவடிக்கை எடுக்கிறத பூநதியில வந்து நடந்தது இப்படி மக்கள்கிட்ட எது போல் மக்களுக்கு வந்து காசை கொடுத்து மக்களை சமாதானப்படுத்தி வந்து தங்களோட திட்டத்தை வந்து செய்யறது தான் நம்மளோட வேலை மக்களுக்கு நல்லது நடக்குமா நல்ல இதால் என்ன தீமை வரப்போகுதுன்ற விஷயத்த இவங்க பார்க்கல இவங்களுக்கு வந்து சேவை வந்து அப்படியே தாங்களோட லாப நோக்கத்தை அடைஞ்சு கொள்ளணும் இதால் வந்து அரசாங்கம் என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நூறு வீதம் வந்து தடை போடாது வேணும்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் நாளைக்கு இன்னும் கொஞ்ச நாளைக்குன்னு சொல்லி இழுத்தடிப்பு செய்து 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 ஆனால் இந்த விஷயத்தை வந்து முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கையில் தான் அரசாங்கம் பார்க்கணும் சரி நீங்கள் உங்களது பயணம் வெற்றி பெறங்கிற வாழ்த்துக்கள் நீங்கள் உங்களோட பயணத்தை தொடங்கலை